நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி முட்டை சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணிங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முட்டை எடுத்துனுக்குறோம் நம்ம முட்டை சாதத்துக்கு. இது போல் நல்லா தூள் பண்ணிங்க இறக்கும்போது. இதான் முட்டை சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு கப்பு பெரிய வெங்காயம் நல்லா இது ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் க லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சுன்னா போதும் நமக்கு. இது இதில் குடை மிளகா ஒரு கால் பெரிய சைஸ் மிளகாயில் கால் மிளகா இருந்தால் போதும். இது சிகப்பு கலரு மிளகா இருந்தால் கூட போட்டுக்கலாம். கலர் பார்க்க சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது போல் போட்டோம்னா. என் கையில் இருக்கிறது இதுதான், பச்சை கலர் தான் இருக்குது, அதனால் அதை போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இல்லைன்னா ஒரு பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து அதை கூட நீங்கள் நெருக்கி போட்டுக்கலாம். இஞ்சி இஞ்சி வந்து சேர்த்துக்க பிடிக்காதவங்க அது போல் செய்யுங்க. கொஞ்சம் சின்ன ரொம்ப சின்ன சைஸு தக்காளி குட்டி குட்டியாக நெருக்கி போட்டுங்க. இதுக்கு அதிகமாக தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. இதில் மிளகுத்தூள் போட்டுங்க. இதில் கரம் மசாலா தூளுங்க. சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துங்க நீங்கள். தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்குங்க.
தேவையான அளவுக்கு சால்ட்டுங்க. அதையும் நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடலாம். இப்போது முட்டையை வறுத்து வச்சிடல, அது இதில் போட்டுக்கலாம். நல்லா கலாரி விடலாம். இதை அப்படியே காரம் உப்பெல்லாம் பார்த்துங்க. காரத்துக்கு இதுக்கப்புறம் எதுவும் போடக்கூடாது, மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துங்க காரம் கம்மியாக இருந்தால். சாதத்தையும் இதுலேயே நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்படியே கொத்தமல்லி தூவிடலாம். அதை ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு டப்பாவில் போடுறேங்க. நீங்களும் இது போல் செய்யுங்க. பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலைங்க இது. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் இது போல் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை வேச்சு கொடுத்தா நிறைய பசங்க பெரியவங்க கூட வானான்னிடுறாங்க. இது போல் சாதத்தில் போ கலாரி கொடுத்து பாருங்கள், செஞ்சு எல்லாம் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.